பாஞ்சு வருஷமா ஆகுதுன்னு தவளை எடுத்துன்னு வந்து அவங்க அம்மா விட்டு வந்து வரதட்சணியா இதை தொலைக்காத கூட வச்சுட்டு கிடக்குறான்.
எப்ப பார்த்தாலும் இந்த பொம்பளை என்ன திட்டிக்கினே இருக்குது, வேற வேலையே இல்லை போல இருக்குது உனக்கு.
ஏம்மா உன்னை நான் என்னம்மா சொல்றேன், இந்த வாய் இப்படி கீக்கிற நீ?
உனக்கும் உங்க வீட்டுக்காருக்கும் சோறு செஞ்சு போறதே எனக்கு பெரிய வேலை. இதுல என் உடம்பு துரும்பா வேற இழைச்சு போச்சு. இதுல வேற இது வேற கழுவி வைக்கணுமா நானே?
ஏண்டியா நீ வர சொல்ல அப்படியே துரும்பு மாரி இருந்த கெண்டி ஆட்டம் இப்ப எங்க வீட்டுல வந்து இந்த பெருசா ஆயிட்ட விரலாட்டம்.
என்ன உட்கார வச்சுட்டு நீ என் வேலை செய்யற, இந்த பெருசா ஆயிட்டன்ற அவள் தான் தெரிஞ்சுக்க உனக்கு.
இந்த தவளைய தோலுக்குன்னா எவ்வளவு கோவப்படுறா பாரு. கைவினா கை கை வாப்புட்டா போடி.
இரு, இந்த தவளைய முதல்ல வித்துட்டு வந்துடுறேன். முந்திரி கொட்டை மூஞ்சி எந்த நேரமும் என்ன திட்டிக்கினே இருக்குது.
நான் ஒரு இயற்கை காத்து சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா, என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா.
ஐயோ, இந்த தக்காளி சட்னி மூஞ்சின வேற காணோம். காலைல அஞ்சு மணி ஆச்சுனாலே கூட வந்துடுவான், இப்ப கூட வரவே மாட்டேன்றான் பாரு. உச்சி வெயில் பொழுக்குது. ஐயோ, ஃபோன் பண்ணி பாப்போம்.
நம்மளுக்கு அவன் ஃபோன் பண்றவன் தருதல நேரத்துக்கு தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்றான். இவனா? ஐயோயோ. ஹலோ,
டே கத்திரிக்காய் முக்கா, எங்கடா இருக்கிற?
டேய் இங்கதான் உட்காந்துற பாலத்து மேல வா சீக்கிரம், உன் தொல்லை தாங்க முடியல.
டே பருப்பு தலையா, அங்க ஏறா, வந்துடுறேன், எங்க போயிடாத. டே கைப்புள்ள, டே கைப்புள்ள,
டேய் உன் தொல்லை தாங்க முடியாதுன்னா இங்க பத்துனுக்குற, ஏன்டா வந்து டிஸ்டர்ப் பண்ணுகிறா?
டே பஜ்ஜி முக்கா, இன்னைக்கு பைப்புக்கு என்ன பண்றது?
டேய் உன் கூட கூடவே கூடாது எங்க அப்பா சொல்லிக்கிறான்டா, மரியாதையா போயிடு.
டே டபரா சட்டி தலையா, எங்க அப்பா கூட தான் உன் கூட சேர வேணாம்னு சொன்னா, நான் சேரல.
ஐயோ நான் எப்படி கோச்சிக்கிறான் முந்திரி கோட்டை மூக்கா. சரிடா சரிடா கோச்சிக்காத,
டேய் நம்ம அப்படியாடா பழகணும், ஈயும் பீயுமா தான்டா பழகணும்.
சரி கோச்சிக்காத, புது வீட்டுக்கு வந்த பொண்ணு மாதிரியே வா, அப்படியே போய் பார்க்கலாம், ஏதாவது கடைக்கு தான் மாறுதா பார்க்கலாம் வா.
சரி வாடா.
நம்ம வேற கோவத்தோட வந்துட்டோம், கடை வேற தெரியாது, எங்க எடுத்துன்னு போய் விக்கிறதுன்னு வேற தெரியலையே.
டேய் தவுக்கல, நடந்து நடந்து கால்லாம் வலிக்குதுடா, ஊர் வர அம்மா தூரம். ஏய் இருடா, ஒரு அக்கா வருது, அவங்கள்ட்ட கேட்கலாம் வழி எப்படி போகணும்னு. அக்கா வணக்கங்க.
பா என்னப்பா வேணும் உங்களுக்கு? நானே அர்ஜென்ட்டா போறேன், சொல்லுங்கப்பா.
அக்கா குண்டாக்கா, அதெல்லாம் ஒன்றும் கோச்சுக்காதக்கா, ஊருக்கு எப்படி பறிச்சா?
யார பார்த்து குண்டாக்கான்ற? நசுக்குனா அப்பளம் மாதிரி நசுங்கிடுவேன்.
மேடம் கோச்சிக்காதீங்க மேடம், நாங்கள் ஊருக்கு புதுசு, பஸ் ஸ்டாண்ட் எப்படி மேடம் போகணும்?
பஸ் ஸ்டாப் நாலு கிலோமீட்டர் நடந்து போகணுமேப்பா.
அக்கா சரி கோச்சுக்காதா, எங்க இந்த தவளை எடுத்துன்னு போறா?
எங்க எடுத்துன்னு போனா உனக்கு என்னப்பா? காயலாங்கடைக்கு எடுத்துன்னு போறேன் தவளைய.
ஆ தவளை காலையில் எடுத்துன்னு போறீங்க. டேய் மாப்பிள்ள, நைஸா தவளை ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் போகும் பொழுதுடா, நைஸா ஒரு அதுக்கிட்ட ஐநூறுபா கொடுத்துட்டு நம்ம ஆட்டையை போட்டு வித்துடலாமா?
சொல்றேன் சொல்றேன்.
வழி விடுங்கப்பா, எங்க மாமியார் வேற திட்டுவாங்க, நான் காயலாங்கடைக்கு போனோம்.
அம்மா காயலாங்கடைக்கு போனா இது இரநூறுபாய் தான் கேட்பாங்க, நான் ஒரு ஐடியா சொல்றேன் கேட்குறீங்களா?
என்ன ஐடியாடா சொல்லுங்களாண்ணா?
ஓய் அக்கா, நாங்க சொல்ற மாதிரி பண்ணா உங்களுக்கு நாங்க பத்தாயிரம் ரூபாய் தரோம்.
என்னது பத்தாயிரம் தராங்களா? கடையிலே முந்நூறு ரூபாய்க்கு மேல தவளை தர மாட்டாங்க. புது தவளையா இருந்தாலும் நீங்க பத்தாயிரம் ரூபாய் சொல்றீங்களே.
ஆமா மேடம், நீங்க ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, அது தவிர நாங்க பத்தாயிரம் தரோம்.
என்ன சொல்றீங்க? நம்பவே முடியல.
அக்கா, வெளுத்த பாலை கூட சந்தேகப்படு, எங்களை சந்தேகப்படாதுங்க.
சரிப்பா, என்னன்னு சொல்லு, நம்புறேன் உன்னை.
ஒண்ணும் இல்லைங்க, நீங்க ராஜா விட்டு பேத்தின்னு சொல்லுங்க, மீதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நீங்க வீட்டுக்கு போங்க, வரோம்.
சரிப்பா, எங்க மாமியார் வந்துரும். மூணாவது தெரு ரெண்டாவது வீட்டுக்கு எங்க வீட்டுக்கு வந்துருங்க.
பாஞ்சு வருஷம் ஆகுது பெயிண்டிங் அடிச்சு.
யோ புத்தி கட்ட மாமா, இந்த ஊர்ல ஒரு ஈ காக்காவை கூட காணோம்.
ஏய் ஏய் அங்க பாரா, ஒரு அக்கா அங்க பெரிய போய் கேட்கலாமாடா?
ஆ வா வா வா.
வாடா. அக்கா வணக்கங்கா.
யார் இவனுங்க? என்னப்பா வேணும் உங்களுக்கு?
அது ஒண்ணும் இல்லைங்கக்கா, சென்னையில இருந்து புதுசா வந்துருக்கு நம்ம ஜமீன்தார் வீட்டுல ஒரு பெரிய பித்தளை தவளைக்கா ஏலம் விடுறாங்கக்கா. அதை வாங்கினா பத்து மாடி கட்டலாம், பத்து சவர நகை ரெண்டே நாள்ல வருங்கக்கா.
என்னப்பா சொல்ற? அந்த தவளை ஏலம் விடுறாங்களா? அந்த தவளை வாங்கினா பத்து மாடி கட்டலாமா? நகை கூட எடுக்கலாமா? நான் வரேன்டா, ஏலம் விடுற இடத்த என்ன கூப்பிடுங்கடா.
நீங்க மட்டும் அந்த தவளை ஏலம் எடுத்துட்டீங்கன்னா இந்த ஊர்லயே பத்து மாடி பெரிய பணக்காரன் நீங்க தாங்க. அம்மா சத்தியமா.
எப்பா அவர் என்ன சொல்றாரு?
அக்கா, எங்க அம்மா மேல கூட சத்தியமாக்கா, வாக்கா நம்ம போலாம்.
வாமா போலாம்.
வா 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 வா
இதாம்மா வீடு, உள்ள உட்காரலாம் வாங்க.
வாங்க.
இதோ இந்த தவளை யார் ஓட போறோம்? நான் சொல்ற மாதிரி செய்யணும்னா அம்மா இங்க உட்காருவேன், கொடை புடிய.
சரிம்மா.
மா, அம்மா பாக்குறதுக்கு ராணி மாதிரி இருக்கிறனா?
அம்மா நீ உண்மையிலே ராணி மேவிக்கிற, என் கண்ணே பற்ற போல.
அப்படியே அவங்க அப்பனை மாதிரியே போய் சொல்றா பாரு.
அம்மா கொஞ்சம் கை வலிக்குது, கடையை கீழே போட்டுட்டா.
சரிடி செல்லக்குட்டி, அம்மா சாக்லேட் வாங்கி தரேன். அம்மா சொல்றது மட்டும் கவனிச்சுன்னுறேன்.
வாங்க மேடம், ஏழை இடம் இங்கதான் மேடம். வாங்க மேடம்.
வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கம் மேடம்.
பா, கரெக்டா வந்துட்டாங்க. பத்தாயிரம் நம்ம கன்ஃபார்ம் போல இருக்கு.
பேலஸு கீழசுன்னு சொன்னீங்களே, வெறும் ஆட்டுக்கோட்டாவா இருக்குது.
உங்களுக்கு வேணும்னா அந்த தவளை ஏலத்துக்கு எடுத்துட்டு போங்க, இல்லையா வீட்டுக்கு போங்கம்மா, நாங்க எடுத்துட்டு போறோம், நாங்க பெரிய ஆள் ஆயிரமா ஊர்ல.
அம்மா, இந்த தவளை புடிச்சிருந்தா வாங்கிக்கோங்கம்மா. இது ஒண்ணும் சாதாரண தவளை கிடையாது. எங்க தாத்தாக்கு தாத்தா, தாத்தாக்கு தாத்தா, தாத்தாக்கு தாத்தா பெரிய மாளிகையில இருந்த தவளைமா.
அம்மா, இது சாதாரண தவளை இல்லம்மா, பெரிய பேலஸ்ல அந்த தவளை.
வேற ஆளை வச்சா சம்பளம் கொடுக்கணும் தான் உன்னை வச்சுக்கிறேன். நீ விளையாடிட்டு இருக்கிற, ஒழுங்கா கொடைய புடுறி. உங்களுக்குள்ள போட்டி வேணாம், பொருளை ஏலத்துக்கு விடுறேன். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், பொருளை கொடுத்தேன்னா திருப்பி ரிட்டர்ன் வாங்க மாட்டேன். ஓகேவா உங்களுக்கு?
ஏங்க இருபதாயிரங்க,
இருபத்தஞ்சாயிரங்க,
முப்பதனாயிரம்,
நாற்பதாயிரங்க.
ஐம்பதாயிரங்க.
அறுபதனாயிரம்,
ஏங்க துணியாயிரங்க, அவன் துட்டு பையன்.
டேய் கம்மியா தூக்கம்.
டேய் ஏங்க அறுபத்தஞ்சாயிரங்க.
எழுபத்தஞ்சாயிரங்க,
எண்பதனாயிரங்க.
டேய் எண்பதாயிரம் போய் எழுபத்தஞ்சாயிரம் கேக்குறாங்க, அவனுக்கு கொடுக்காதீங்க.
பா சீக்கிரம் கேளுங்கப்பா, எங்க மாமியார் வந்து சண்டை போடுவாங்க, வீட்டுக்கு போனா நானு.
இவங்க மகாராணின்னு சொல்றீங்க, மாமியாரை பார்த்தோன்னுமே தவளை எடுத்துன்னு போயிருன்னு சொல்றாங்க. டவுட்டாவே இருக்கு எனக்கு.
இருபத்தஞ்சாயிரம்.
டேய் ஒரு லட்சம் போயிடுச்சுடா ஏலம், இன்னும் இருபத்தஞ்சாயிரம் இருக்குடா.
சரி சரி, சட்டு புட்டுன்னு வேலையை முடிங்க, நான் வீட்டுக்கு போனோம்.
ஒரு லட்சங்க.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம்.
ஒரு லட்சத்து ஐம்பதனாயிரம்.
ஒரு லட்சத்தி எண்பதாயிரங்க.
ரெண்டு லட்சம்.
யோ மாமா, இதுக்கு மேல வேலை கேட்காத, அந்த பொம்பளை உஷாராகுது.
அம்மா ரெண்டு லட்சத்துக்கு கேக்குற தவளைய உனக்கே தரேன், நாளைக்கே பத்து அடுக்கு மாளிகை கட்டிடுவேன்.
எனக்கு ஒரு டவுட்டு, பத்து அடிக்க மாளிகை நாளைக்கே எப்படி கட்ட முடியும்? கிட்டத்தட்ட ஒரு பத்து மாசம் ஆகாது.
அம்மா ரெண்டு லட்சம் குடும்பம் இந்தம்மா தவளை.
அம்மா இந்தாம்மா ரெண்டு லட்ச ரூபாய் ஆகுது, நாளைக்கே பத்து அடுக்கு மாளிகை கட்டுவேணாம்மா.
இந்தாம்மா தவளை.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணா. நாளைக்கு பத்து அடிக்க மாளிகையும் பத்து காரும் நல்லா நகை நட்டோட மகாராணி மாதிரி இருப்பாண்ணா. உங்களால உங்களை மறக்க மாட்டேண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.
தேங்க்ஸ்மா, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேண்ணா.
டேய், இந்த சமோசா மூஞ்சி போயிடுச்சே, நம்மளுக்கு சேர வேண்டிய காசை வாங்கினே ஓடி போடலாம்டா. அந்த பொம்பளைய கூப்பிடு.
ஏம்மா மகாராணி இங்க வாமா.
ஏங்க இந்தாங்க அந்த தவளைய போய் ஏமாத்தி ரெண்டு லட்சத்துக்கு வித்து குத்துறீங்க. என் பத்தாயிரத்தை எடுத்துக்கின்னு இந்தாங்க மீதி ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம்.
ஏய் வாடா, ஓடி போடலாம் வா. நம்ம வந்துரு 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 வந்துரு.